இந்திய வரலாற்றில் முதன்முறையாக மூலிகை தாவரங்கள் சாகுபடியை மேலும் ஊக்குவிக்க தொழில்துறை அமைப்புகளுடன் ஆயுஷ் அமைச்சகம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. மூலிகை தாவரங்கள் சாகுபடியை ஊக்குவிக்க முக்கிய ஆயுஷ் மற்றும் மூலிகை தொழில் அமைப்புகளுடன் ஆயுஷ் அமைச்சகம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்தது. இதுவரை இல்லாத ஒரு சிறந்த நடவடிக்கை இது என்று கூறப்படுகிறது. ஆயுர்வேத மருந்து உற்பத்தியாளர் சங்கம், மும்பை ஆயுர்வேத மருந்துகள் உற்பத்தியாளர் சங்கம், புதுதில்லி இந்திய ஆயுர்வேத மருந்து உற்பத்தியாளர்கள் அமைப்பு, திருச்சூர் இந்திய மூலிகை மற்றும் ஊட்டச்சத்து தயாரிப்பாளர் சங்கம், மும்பை FICCI இந்திய தொழில் கூட்டமைப்பு, CII Delhi ஆகிய அமைப்புகளுடன் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. தொழில் துறையினருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் ஆயுஷ் அமைச்சக செயலாளர் ராஜேஷ் கொடேச்சா முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. அனைவரும் ஒருங்கிணைந்த குழுவாக செயல்பட்டு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் அவர் கூறினார்.